Flask இருக்குல்ல சார், அதாவது ஃபுல் ஃப்ளாஸ்க்லேயும் வந்து தண்ணி இருக்கு, எடுத்து மண்டையில இங்க அடிச்சிட்டாங்க.
என் உசுருக்கு இந்த ஏரியாவில பாதுகாப்பு கிடையாது. அவன் சுயரூபத்தை பார்த்துட்டேன்.
அவன் தான் பேசுறான்னு நினைச்சிட்டு கூட நிறைய கேர்ள்ஸ் என்கிட்டயே பேசியிருக்காங்க.
நீங்க அவர் அக்கௌண்ட் வாங்கி அவருக்கு வர மெசேஜ்க்கு நீங்க ஏன் ரிப்ளை பண்றீங்க?
ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு தான் தெரியும் சொல்லுவாங்க.
அவன் என்னோட ஹஸ்பண்ட் சார்.
சோ what, உங்க அடிமை இல்லையே.
மாட்டினாடா மானஸ்த.
ஒரு சின்ன விஷயத்துக்காக ஓகேவா முடிச்சுக்கலாம், நான் வந்து வீட்டுக்கு போறேன்.
சும்மா ஒரு பிளாக்மெயில் தான் சார்.
இது எப்படிமா பிளாக்மெயில் ஆகும்?
அதுதான் சார் இப்ப ஃபேஷன்.
ஓஹோ. இப்போ முதல் விஷயம், நீங்க எதுக்கு ஹஸ்பண்ட் நம்பர் பிளாக்ல போடுறீங்க?
ஒரு கெத்து சார்.
கெத்தா?
ஓங்கி அரையத்துக்குள்ள ஓடி போய் உட்கார்ந்து.
இல்ல ஒரு 100 தடவை சாரி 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 கேட்டா அப்புறம் வந்து மனசு
100 சாரி எஸ்எம்எஸ் அனுப்பணுமா?
ஆமா.
டேய் சப்ப ஃபிகர் அது, இதுகளெல்லாம் இப்படி தலைமையில தூக்கி வச்சுட்டு ஆடாதீங்கடா.
ஒரு ஒரு கல்யாண நாள் வரப்பவும் செலிப்ரேட் பண்ணோம் சார் வீட்ல. 10 இயர்ஸ் எப்படியோ வாழ்ந்துட்டோம் இவர் கூட அப்படின்ட்டு.
என்ன ராக்கு மாமனை கொஞ்சம் கூட மரியாதை பேசிக்கிட்டு இருக்க?
இந்த வீடியோவில் வரும் வீடியோக்கள் மற்றும் மீம்ஸ்கள் அனைத்தும் சிரிப்பதற்கு. அதை மீறி உங்கள் மனதை புண்படுத்தியிருந்தால்
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
தமிழா தமிழால என்ன பேச நினைச்சோம் அப்படின்னா, Moodswing ஆகும் மனைவிகள், அதனால் மூட் அவுட் ஆகும் கணவர்கள்.
அங்க செத்தவங்க குடும்பம் அழுதுகிட்டு இருக்கும்போது உனக்கு எதுக்கு போன கேக்குதா?
சந்திரமுகி படத்துல பேய் இருக்கா இல்லையா, அந்த மாதிரி உங்களோட மனைவி மூட் ஸ்விங்ல இருக்காங்கிறத எந்தெந்த அறிகுறி வச்சு கண்டுபிடிப்பீங்க?
என் சந்தேகத்தையே தீர்க்கறதுக்கு வழியை காணோம், நான் எப்படி அரசு சந்தேகத்தை தீர்த்து வைப்பேன்?
கொஞ்சம் ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். வீட்டுல ஒரு 5 பேர் இருக்கோம்னா நான் மட்டும் அவங்க கண்ணுக்கே தெரிய மாட்டேன். என்ன கிராஸ் ஆகி தான் போவாங்க, அப்படி அப்படி சுத்திட்டு போவாங்க.
என்னை கண்டுக்கிறது இல்லையா, அவாய்ட் பண்றாங்களா? நானும் அதை பத்தி கவலைப்படுறேன்.
Moodswing இருந்தா வந்து கோவமா திட்டுறது இல்ல வந்து அதுக்கு தகுந்த சில ஆக்ஷன்ஸ் பண்ணுவாங்க. இது அமைதியாவே இக்னோர் பண்ற மாதிரி
சைலண்டா இருக்கிறத வச்சு கண்டுபிடிச்சிடுவாரு.
பஞ்சபூதங்களையும் கட்டுப்படுத்தும் வசித்துவ கலையையும் பயின்றவன்.
அமைதியா இருந்தாலே அவருக்கு வந்து ஓகே நம்ம ஏதோ பண்ணிருக்கிறோம், ஏதோ பிரச்சனை இருக்கு, இல்லைன்னா அமைதியா இருக்க மாட்டாளே, வாய் இல்லைன்னா மூடாதே.
பொண்டாட்டின்னு வந்துட்டாலே அவளுங்க வாயை கட்டவே முடியாது. அவளுங்க கொலைக்கிறத கொலைச்சேதான் தீர்வாளுங்க.
கோவமா இருந்தாங்க, மூட் ஸ்விங்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்துல தான் படுத்து இருப்பேன். நான் காது கிளிய கத்துவேன், சாரி கூட கேட்பேன், சாரி சாரி.
ஓஹோ, இவர் நம்ம கிட்ட மேட்ரு எதிர்பார்க்கறாரு போல.
நான் என்ன பண்ணேன்னு தெரியல, சாரி சாரி சாரின்னு ஒண்ணுமே காதுலயே வாங்க மாட்டாங்க.
எதுக்கு அசைய மாட்டியா? இனி உன் காதுக்குள்ள அணுகுண்டு தானே தூக்கி போடணும்.
ஆனா எனக்கு கடைசி வரைக்கும் எதுக்காக இவங்க கோவமா இருக்காங்க நான் என்ன பண்ண, நான் யோசிச்சு யோசிச்சு நைட் எல்லாம் தூங்காம இருப்பேன்.
கண்டுபிடிக்க முடியாது.
இந்த 2 நாளைக்கு தலையை போட்டு பிச்சுக்குவான். அதுல அவனுக்கு ஒரு டென்ஷன், நமக்கு ஒரு சந்தோஷம், அவ்வளவுதான்.
இல்ல சார், இப்போ வந்து இப்போ பெர்மிஷன் வந்து கேட்பாங்க வெளியே போறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட. சரி ஓகே போன்னு சொல்லிடுவேன்.
அந்த 2 நாளும் சின்ராச கையிலேயே பிடிக்க முடியாது.
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு யோசிப்பேன், இவன் மட்டும் வெளியே போய் ஜாலியா இருக்கானே, இவன் இப்படி இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு உடனே கால் பண்ணி
எப்ப வரீங்க எப்ப வரீங்க எப்ப வரீங்க,
இப்ப வீட்டுக்கு வரியா இல்லையான்னு சொல்லிட்டு
ஜாலியா இருக்கிறதுனா என்ன, 5 நாள் ஒர்க் பண்றோம். சாட்டர்டே இவங்க கூட வெளியே போயிருவேன், சண்டேவும் இவங்க கூட வெளியே போயிருவேன்.
மணி கம் டுடே கோட் சுமார் ஐயா. இவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் வீட்ல பிறந்து இதுக்கெல்லாம் போய் அழுகலாம்.
சண்டே 9:30க்கு நான் காலையில இருந்து பர்மிஷன் கேட்டு நான் வெளியே போயிட்டு வரவா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு
போய் தொலை. எது
போய் தொலையா, நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா.
9:30க்கு தான் போவேனே. என் ஃப்ரெண்டு வீடு இங்க இருந்து கொஞ்சம் தூரம் என் வீட்டுல இருந்து. 10 o'clock phone அடிப்பாங்க, என்ன நைட் ஆயிடுச்சு இன்னும் வரல.
வரும்போது பேம்பஸ் வாங்கிட்டு வா.
இன்னுமா பேம்பஸ் போடுற?
அரை மணி நேரத்துல.
இப்பதான் வீட்டுல இருந்தே கிளம்புனா, இப்பதான் உனக்கு பாய் சொல்லிட்டு போனேன். எனக்கு போர் அடிக்குது, உங்க வீட்டுல தனியா இருக்க நான் இங்க வந்திருக்கேன்.
இப்படி ஒரு மூஞ்சிய பொண்டாட்டிய வச்சுக்கிட்டு அவன் வீட்டுக்கு வர்றதே அதிசயம்மா.
இல்ல இப்போ ரெண்டு பேருமே ஒர்க் பண்றோம் சார். வீக்கெண்ட் தான் வந்து ஃப்ரீயா இருக்கிறோம். இப்போ ஒர்க்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் தான் டைமே இருக்கும்.
என்ன உழைச்ச? கை வண்டி இருத்தியா, வண்டி தண்ணியா, ரிச்சா ஓட்டுனியா, மூட்டை தூக்குனியா, என்னடி உழைச்ச?
அந்த கொஞ்ச நேரம் டைம்ல வந்து நம்ம டிவி பார்ப்போம், இல்ல வேற எதனா ஸ்பெண்ட் பண்ணுவோம்னு நினைப்போம். அப்பதான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் வெளியே போறேன்.
ஒரு அடி எடுத்து வச்ச சாலி அத்துறேன்.
இல்ல அது ஓகேமா. இப்போ அவரு போகணும்னு விரும்புறாப்ல. சரி அப்ப நீ போவேணாம், நீ என் கூட இருன்னே சொல்லிருக்கலாம்.
இங்க பாருங்க, இத க்ளோஸ் அப் போயிங்க. இப்படி ஒரு மூஞ்சி இருந்தா எந்த புருஷமா வீட்டுக்கு வருவான்?
இல்ல அவர் கேட்கும் போது அனுப்பணும்னு தோணும், அதுக்கப்புறம் வந்து அனுப்பக்கூடாது, நம்ம வந்து விடக்கூடாது அப்படின்னு தோணும்.
இல்ல அது சொல்றது நீங்க தான், போக கூடாதுன்னு சொல்றது நீங்க தான். எப்படி ஹாஃப் அன் ஹவர்ல எப்படிமா அந்த மூட் ஸ்விங்?
அதுதான் அந்த மூட் ஸ்விங்ஸ்.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா?
சார் ஆக்சுவலாக வந்து நான் ஹாப்பியாக இருந்தால் அவங்களுக்கு அது பிடிக்காது, அப்போ மூட் ஸ்விங் ஆவாங்க.
வெறுப்பேத்துவேன், கோவப்படுவேன், தலையை பிச்சுக்க வைப்பேன், ஆனாலும் நான் சந்தோஷமா இருப்பேன்.
ஓ சாவாசமே வேணா போடி.
ஒரு மனுஷன் சந்தோஷமா இருக்கக்கூடாத குழந்தை குட்டியோட.
ஆக்சுவலா ஜஸ்ட் ஒரு ரீல்ஸ் பார்த்துட்டு நம்ம ஒரு சிரிச்சிட்டு இருப்போம்.
ஏன் அப்படி லூஸ் மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கா? லைட்டா சரி நம்ம கக்க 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 கக்கன்னு இருக்கா.
அதுவே வந்து பிடிக்காது.
ஓ சந்தோஷமா இருக்கியா,
சந்தோஷமா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அதோட உச்சம் வந்து ஒரு டைம் வந்து
இந்த இடம் தான் தெரியல இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
நான் பயப்படல, நீ தைரியமா சொல்லு.
பிளாஸ்க் இருக்குல்ல சார், அதாவது ஃபுல் பிளாஸ்க்லயும் வந்து தண்ணி இருக்கு, எடுத்து மண்டையில இங்க அடிச்சிட்டாங்க.
ஏமா
4 தடவை கொல்றதுக்கு ட்ரை பண்ணேன் சார், ராஸ்கல் அவன் தப்பிச்சுக்கிட்டே இருக்கா சார்.
ஏமா
அது எங்களுக்குள்ள வேற ஒரு ப்ராப்ளம் வந்தப்போ அது எக்ஸ்ட்ரீம் போய் அதை அடிச்சிருக்கேன்.
உலக்கைய கொண்டு நெஞ்சில் அடிச்சாலும் பரவாயில்லடா. ஐயோ அதை என் வாயால சொல்ல முடியல, எங்கெங்கேயே விட்டு அடிக்கிறாளே.
அதுக்காக மனுஷன் ரீல் பார்த்துட்டு இருந்தா அதுக்காக படுதில அடிக்கிறதா?
பொம்பளை ஆடாவ ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஜாக்கி சான் மாதிரி மிதிக்கிறாளே.
சின்ன சண்டையா தான் இருக்கும், போதும் போயிடலாம், முடிச்சுக்கலாம்னு டைரக்டா சொல்லாம நான் என் வீட்டுக்கு போறேன்.
முடிச்சுக்கலாம்.
வைத்தல இனிமேல ஒரு நிமிஷம் கூட நீங்க இருக்கக்கூடாது. கிளம்பு மாத்தா வீட்டுக்கு கிளம்பு கிளம்பு.
ஒரு சின்ன விஷயத்துக்காக ஓகேவா முடிச்சுக்கலாம்.
அது சும்மா ஒரு பிளாக்மெயில் தான் சார்.
இது எப்படிமா பிளாக்மெயில் ஆகும்?
இத உனக்கு சத்தியம் பண்ணி வேற சொல்லுமாயா? நம்புனா நம்ம நம்பாடி போயா.
அதை சொல்லும் போது தான் அவங்க எக்ஸ்ட்ரீம் லெவல்ல வந்து சரி சாரி சாரி சொல்லிட்டு கேட்பாங்க. சோ அதனால அது ஒரு பிளாக்மெயில் மாதிரி.
எனக்கு நல்லா வரும் வேண்டாம் ஏன்னு சொல்றேன்னா என்னால பொறுக்க முடியல உண்மை.
சின்ன பிரச்சனைக்குனா கூட நான் வீட்டுக்கு போறேன், இப்படி சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் வா டிவோர்ஸ் பண்ணிடுறேன், will finish this அப்படின்னு சொல்றோம். யாரு
யாரா இருக்கீங்களா? இருந்தா தைரியமா சொல்லுங்க. சொல்லுங்க சார், கம் அவுட்.
எல்லாருமே போயிடலாம் போயிடலாம் தான் சொல்றாங்க. என் ஒய்ஃப் என்ன 2 மாசம் விட்டு போயிட்டாங்க.
போயிட்டாங்களா?
2 மாசம் விட்டு போயிட்டாங்க.
ஏட்டையா என்ன நீங்க சொன்ன மாதிரி ஒரு வாரம் ஒத்த விலக்கு போட்டேன், ஓடி போன என் பொண்டாட்டி தேடி வந்துட்டான்.
போயிட்டாங்களா?
2 மாசம் விட்டு போயிட்டாங்க. இப்போ கண்டுபிடிச்சு நான் கூட்டு வந்தேன்.
ஏண்டா
பரவாயில்ல, பொண்டாட்டி திரும்பி வந்துட்டானா அப்ப கூட்டு ஓடணும் எவ்வளவு கேவலமா இருந்திருப்பான்.
கூட்டு வந்து இப்போ இங்க காலையில வரும்போது கூட நானும் உன் தங்கச்சி வீட்டுக்கு வரல, நாங்க வரேன்னு உடனே க்ளோஸ் டைவர்ஸ் கொடுத்துரு எனக்கு.
தாலிங்கிற பேர்ல ஒரு 1.5 முழ கயிறை கட்ட வச்சிருவீங்க, அப்புறம் வாழ்க்கை பூரா எங்களை சாக வைப்பீங்க.
ஏமா நீ எமோஷனலா பிளாக்மெயில் பண்ணல நீங்க?
இல்ல சார், எனக்கு கல்யாணம் ஆகி 12 இயர்ஸ் ஆகுது.
என்ன ரூட்டி அடிச்சு என்ன பண்றது? ஒரு குழந்தையா குட்டியா?
எல்லாம் நேரம் ஒரு சுமார்.
எப்ப உன்னை குழியில கொண்டு வச்சதுக்கு அப்புறமா
எனக்கும் அவருக்கும் ஏஜ் டிஃபரெண்ட் இருக்கு. நான் சொல்லி கொடுத்தாலும் அவர் கத்துக்க மாட்டாரு. ஒரு ஸ்டேஜுக்கு மேல செட் ஆகல.
நான் தான் சம்பாதிக்கிறேனே, என்ன மிஞ்ச முடியுமான்னு பொண்ணும், நான் ஆம்பளை என்னால எப்படியும் வாழ முடியும்னு ஆணும் நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
இந்த இன்ஸ்டாகிராம்ல இந்த ஜோடி ஜோடியா பண்றாங்கல்ல சார், அந்த மாதிரி பண்ணணும்னா நிஜமா நமக்கு வர்றதில்ல. அது மாதிரி
ஏன் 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 அந்த மூஞ்சில ரொமான்ஸே வர மாட்டேங்குது?
ஒரு போட்டோ கூட எடுக்க மாட்டார் சார். அது கூட சார் கத்து கொடுக்கணும்.
போட்டோ அவங்க ஒரு போட்டோ பைத்தியம்.
அவ என்ன செய்யறாங்கிறது அவளுக்கே தெரியாது. அது தப்புதான் அவளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, அவளுக்கும் தெரியும்.
நான் ஓப்பனா சொல்லிடுறேன், ஒரு போட்டோ பைத்தியம். இப்போ நீங்க பிரேக் விட்டீங்க பாருங்க, அப்போ கூட பாத்தீங்கன்னா ஹீல்ஸ் போட்டோ.
ஒண்ணு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது, கலைத்துறையில மிகப்பெரிய புரட்சியே நடக்க போகுது, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
எந்த நேரமும் ஹீல்ஸ் போட்டோ. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போங்க.
சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி.
சார் ரீல்ஸ் கூட ஓகே, போட்டோ கூட யாருமே எடுத்தது இல்லையா? அது நான் ஆசைப்பட்டது தப்பா?
ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் தான்.
ஆறா கரிசில எவ்வளவு தண்ணி ஊத்தணும்?
வாட்டர் சி
வடிவு கரிசி.
ரீல்ஸ் பண்ணாதுக்கெல்லாம் டைவர்ஸ் கேட்டா என்ன நியாயம்?
சார் நான் அவர் கூட தானே சார் ஆசைப்படுறேன். எனக்கு பிடிக்கிறத செஞ்சுட்டு போயேன்.
அது பிடிக்கலன்னா டைவர்ஸ்.
மொத்தத்துல பொண்டாட்டிங்களை அன்பா பேசி திருத்த முடியாது, அடிச்சுதான் திருத்தம்.
நீங்க நிஜ உலகத்துக்குள்ள வரமாட்டீங்க. நீங்க என்ன இந்த மொபைல்ல இருக்க உலகத்திலே வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
அவ வீட்டுல உட்காந்துக்கிட்டு கட்டிட்டு இருக்கிற புடவைக்கும் கடையில இருக்கிற புடவைக்கும் கலர் காம்பினேஷன் என்னன்னு மனசுக்குள்ள நினைச்சு பாக்குறா மச்சான்.
நீங்க அதுக்குள்ள உங்க கணவரே இழுக்கிறீங்க.
ஆனா நமக்கு காலைல போட்ட ஜெட்டி கலரே என்னன்னு மறந்து போயிடுது.
நீங்க நிஜ உலகத்துக்கு வாங்க. என்ன நீங்க வந்து ரீல்ஸ் பண்றதுல மட்டும் தான் இருக்கா?
சார்? அதுல மட்டும் இல்ல சார், எல்லாத்துலயும் இருக்கணும்ல சார்.
சார் சினிமா மட்டும் எனக்கு தெரியும் நினைக்காதீங்க, இதை விட எக்கச்சக்கமான விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும்.
ஒரு வெளில போனா டீசெண்டா உட்காந்து சாப்பிட கூட தெரியாது. கேட்டா நான் படிக்கல, என்ன விட்டுரு, எனக்கு தெரியல தெரியல. அப்ப நான் யார்கிட்ட எதிர்பார்ப்பேன்?
சார் அம்மா சொல்றதுலயும் நியாயம் இருக்கு சார்.
இவ்வளவு பேசுறாங்க, 12 இயர்ஸ் ஆகுது, இன்ன வரைக்கும் ஒரு எனக்கு பொட்டு கூட வாங்கி கொடுத்தது கிடையாது சார். அப்ப எனக்கு என்ன தோணும்?
இந்த எடுபட்ட பையன் எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாயா. காசை மிச்சம் பண்றதுலயே குறியா இருக்கிறான்.
பெங்களூர் போயிட்டு பிஜில ஸ்டே பண்ணிட்டு என்ன பண்றியோ பண்ணு. ஒரு கட்டத்துல வந்து அவருக்கு லெசன் எடுக்கணும் தான் நான் வீட்டை விட்டு வெளியே போனேன்.
பொட்டாட்டி ஊருக்கு போயிடுச்சே, பொட்டாட்டி ஊருக்கு போயிடுச்சே.
ரீல்ஸ் எல்லாம் கூட போட்டி கூட ஒரு சின்னதா ஆசையா பொட்டு வாங்கி கொடுக்கறதோ அவங்களுக்கு தேவையான விஷயம் வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு என்ன தயக்கம்?
சின்ன விஷயம் கூட பண்ண மாட்டார் சார்.
எப்ப நீ நாலு புள்ள பத்தி அப்பயே சரித்திரமே முடிஞ்சு போச்சு. நினைச்சு கூட பாக்கப்படா நீ.
ஒரு ஒரு கல்யாண நாள் வரப்பவும் 10 இயர்ஸ் செலிப்ரேட் பண்ணோம் சார். 10 இயர்ஸ் எப்படியோ வாழ்ந்துட்டோம் இவர் கூட அப்படின்ட்டு.
ஏங்க உங்க மனசு உங்களை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ரொம்ப அழகுனா சரி, உங்க மனசு உங்களை பத்தி எப்படி வேணாம்னு நினைச்சுங்க.
ஒரு பூ கேட்டேன் சார் அன்னைக்கு, நிறைய தலை நிறைய எனக்கு பூ இவ்வளவு பிடிக்கும், தலை நிறைய பூ வைக்கணும்னு ஆசைப்பட்டது ஒரு குத்தமா?
உங்க ஆசை நியாயமானது.
உங்க நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஒரு விஷயம் என்னன்னா, அவர் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி சில விஷயங்களுக்குள்ள ஆட்படாட்டியும் கூட அவர் உங்க கூட தான் வாழணும்னு நினைக்கிறாரு.
ஒன்னு சொல்றேன், பொண்ணுங்க விட்டு கொடுத்து போல பசங்க துட்டு கொடுத்து போயிடுவானுங்க.
நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, என் விஷயத்துக்குள்ள ஆட்படலைன்னா நீ நான் வெளில போயிடுறேன்னு நிக்கீங்க. அவர் இன்னும் உங்க ரிலேஷன் வேணுங்கிறாரு.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
அவர் இன்னும் உங்களை ரெஸ்பெக்ட் பண்றாரு, உங்க உறவு வேணும்னு நினைக்கிறாரு. நீங்க நான் இதெல்லாம் கேட்கறேன், இது இல்ல, சோ I am out அப்படிங்கிறீங்க. இது எப்படி சரியா வரும்?
ஏய், நீ என்னடா நேத்து நேரம் அங்கிட்டு பேசிட்டு இன்னைக்கு அங்கிட்டு பேசிட்டு திர்ற?
ஆயிரம் தான் இருந்தாலும் நான் எந்த பக்கம் தானே இருக்கு.
அவரை வந்து உள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு, நீ அதுக்குள்ள வரவே மாட்டீங்களே.
அதே பிளாக்மெயில் சார்.
அவர் உங்க மேல உயிரா இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு. அந்த துருப்பு சீட்டை கையில வச்சுக்கிட்டு நான் டிவோர்ஸ் வாங்கிருவேன், நான் டிவோர்ஸ் வாங்கிருவேன்னு சொன்னா இது எப்படி சரி?
அதுதான் சார் இப்ப ஃபேஷன். ஓஹோ, ஹஸ்பண்ட் எல்லாம் ரப்பர் பேண்ட் மாதிரி சார், டைட்டா இருந்தா அத்தரிஞ்சிடணும்.
உங்க மேல உச்சபட்சமா அன்பு இருக்க ஒருத்தனை காயப்படுத்திட்டே இருக்குல்ல.
நிறைய போறான்டா.
ஒரு நாளைக்கு ஒரு டைம் கிடையாது, ஒரு நாளைக்கு 3 டைமாவது 4 டைமாவது அந்த வார்த்தை வந்துடும். 4 வார்த்தை பேசினா அவங்க 2 வார்த்தை சண்டையில் தான் வரும்.
வெக்கத்தை விட்டு சொல்ற மாப்பிள, அவளை டச் பண்ணி 20 இயர்ஸ் ஆச்சு.
இவ்வளவு எமோஷனலா டார்ச்சர் பண்ணி இவ்வளவு பிரச்சனை வந்துருச்சு, இன்னமும் எப்படி அவங்க மேல இவ்வளவு லவ் தொடர்ந்து?
Love sir.
என்ன சீடா, மீண்டும் லௌகிக வாழ்க்கை என்னும் குழியில் விழத்தான் போகிறாயா?
ஆமா குருஜி.
நீ போகாதே என்ன விட்டு.
இது மட்டும் குறைச்ச மாரி இல்ல, குறைச்ச மாரி, குறைச்ச மாரி.
நேற்று ஊருக்கு போயிட்டு 2 நாள் லீவ் முடிச்சுட்டு கிளம்பலான்னு இருக்கும். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, அம்மா அப்பாவோட இருக்குன்னு சொல்லிட்டு சரி நான் ஆஃபீஸ் போகணும்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துருவேன்.
அப்ப என் பொண்டாட்டி,
உன் பொண்டாட்டி உன்னை செருப்பால் அடிச்ச கதையெல்லாம் நான் கேட்கல.
அங்கிருந்து வந்த பின்னாடி பஸ் ஏறின பின்னாடி நீ ஏன் கூட்டிட்டு போல, போன் எடுக்க மாட்டாங்க, பிளாக்ல போட்டுருவாங்க. சம்டைம்ஸ் பிளாக்ல
பிளாக்கா.
ஒரு மனுஷனை எவ்வளவு கொடுமைப்படுத்தணுமோ அவ்வளவு கொடுமைப்படுத்திட்டா மாப்பிள்ள என்ன.
பிளாக்லேயே போட்டுருவாங்க.
ஆனா புதுசா இருக்கு. இப்ப இதுல எத்தனை பேரோட மனைவி வந்து கால் பண்ணா ஹஸ்பண்ட பிளாக்ல போடுறது?
நீயுமா? நீயுமா? எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
அது பிளாக் பண்றாங்களே, நம்ம கால் பண்ணுவோம், கால் பண்ணா காலில் பிளாக் பண்ணிடுறாங்களா, மெசேஜ் போடுவோம், நீ எதுக்கு இன்ஸ்டாகிராம்ல வந்து வரல.
போன சனியனை வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கிறதுக்கு நான் ஒண்ணு கிறுக்கேன் இல்ல.
நார்மல் காலில் பிளாக் பண்ணிடுறாங்க. ஏன் வாட்ஸ்அப்ல எனக்கு கால் பண்ணல? இப்போ நீ ஜாலியாக தான் இருக்க, நீ அங்கே போயிட்டு.
ஆனா இது ரொம்ப வினோதமான டார்ச்சரா இருக்கமா.
ஃபேமிலி லைஃப் ரொம்ப ரிஸ்கா இருக்கும் போல இருக்கு. ஆமா சித்து போய் தெரிஞ்சுதான் பொண்டாட்டி முன்னாடி சாவடிச்சிட்டியா?
இப்ப முதல் விஷயம், நீங்க எதுக்கு ஹஸ்பண்ட் நம்பர் பிளாக்ல போடுறீங்க?
ஒரு கெத்து சார்.
கெத்தா?
ஏய், உனக்கு என்ன 16 வயசு பருவம் நினைப்பா?
என்னென்ன சோஷியல் மீடியால இருக்கோ அதுல எல்லாத்தையும் கான்டாக்ட் பண்ணணும்னு ஒரு ஆசை சார்.
தம்பி, இந்த தருதலால நிம்மதியே போச்சு.
யாராவது ஃப்ரெண்ட்ஸ் நம்பரை கூட வாங்கி கால் பண்ணிட மாட்டாங்களா? நம்ம மேல பாசம் தான் பண்ணணும்ல.
அக்கறையா உங்க மேலையா? உன்னை எப்ப தொலைச்சு தலைமுழுலாம்னு பாக்குறேன். அக்கறையாம்ல அக்கறை.
நீங்க வந்து அவர் மேல கோவத்தை காட்டுறதுக்கு போனை பிளாக் பண்ணுவீங்க. அவர் வந்து வேற வேற வழியை பார்த்து உங்களுக்கு போன் பண்ணணும்.
கரெக்ட்டுங்க, கரெக்ட். அதான் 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 நான் சொன்னேன், கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க.
அவர் வந்து வேற வேற வழியை பார்த்து உங்களுக்கு போன் பண்ணணும்.
அவங்கள்ட்ட கெஞ்சிக்கிட்டே இருக்கணும்.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
இப்ப அவர் ஃப்ரெண்ட் நம்பர் வாங்கி கால் பண்றாரு, அட்டன் பண்ணுவீங்களா?
ஒரு டைம் அட்டன் பண்ணி யாருன்னு கேட்டுட்டு அப்புறம் அவங்க தானே மறுபடியும் கட் பண்ணிடுவேன்.
லைஃப்ல கல்யாணம் பண்ணிட்டு எதையும் சாதிக்கலாம்னு பார்த்தா டெய்லி உன்னை சமாளிக்கிறது பெரிய சாதனையா இருக்கு.
அந்த நம்பர் பிளாக் பண்ணிடுவீங்க.
பிளாக்ல நம்ம கட் பண்ணிடுவேன்.
திருப்பி அவர் வேற நம்பர் எடுக்கணும்,
தேடணும். நம்மளை பொறுத்தவரைக்கும் அவ்வளவுதான்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
வேற யாரெல்லாம் பிளாக் பண்றது யாரு? அவங்க மைக் கொடுங்க. ஓகே, என்ன காரணத்திற்காக உங்க மனைவி உங்க நம்பரை பிளாக் பண்ணாங்க?
அது தெரிஞ்ச நான் ஏன் இங்க வர்றேன்? தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன். கேள்வி.
சாட்டர்டே மூவிக்கு புக் பண்ண சொல்லுவாங்க.
சரி,
12 மணிக்கு ஷோ. நீ ஒரு 7 மணிக்கு சொன்னா நான் எந்த தேட்டர்ல இருக்குன்னு பார்த்து புக் பண்ணுவேன்.
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டேட் பாண்டியோட ட்விஸ்ட்.
11:45க்கு வந்து 12 மணி ஷோ புக் பண்ணுன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போலன்னு சொல்லி அடுத்த நாள் பிளாக் பண்றாங்க.
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்கு.
11:45க்கு நான் எப்படி புக் பண்ணி என் வீட்டு பக்கத்துல நானா தேட்டரா கட்டி வச்சிருக்கேன் வீட்டுல.
மாட்டினாடா மானஸ்த.
அதுக்காக போன் பிளாக் பண்ணிட்டாங்க.
அதுக்காக பிளாக்கே பண்ணிடுறாங்க.
சனிய இவ செத்தாதான் எனக்கு நிம்மதி. என்ன சொன்னீங்க? தீர்க்க சுமங்கலி பவான்.
ஓகே, இப்போ நீங்க பிளாக் பண்ணிட்டீங்க, அவர் ரீச் பண்ண முடியல. இப்போ அவர் என்ன பண்ணணும்? இப்போ அவங்க சொன்னாங்க இதை பண்ணணும் அதை பண்ணணும், நீங்க அவர் என்ன பண்ணணும் நீங்க எதிர்பார்க்கறீங்க?
எப்பா இங்க வா, ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
இல்ல ஒரு 100 தடவை சாரி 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 கேட்டா அப்புறம் வந்து மனசு
100 சாரி SMS அனுப்பணுமா?
ஆமா.
உன் மனசுல என்ன நினைச்சிருக்கிற? இந்த மூஞ்சிக்கு
பிளாக் பண்ணியிருந்தாலும் கால் பண்ணா அந்த கால் போகும் சார்.
ஆமா, நோட்டிஃபிகேஷன் போகும், ரிங்.
அது மினிமம் 100க்கு மேலேயாவது தாண்டணும்.
அடச்சே, நீ என்ன சந்தோஷமா குடும்பம் நடத்துன, சும்மா அள்ள கட்டி அலைஞ்சிருக்கா மாப்ள.
100 வாட்டி நான் பிளாக் பண்ணியிருக்கேன்.
லவ் பண்றேங்கறத 100 வாட்டி நிரூபிக்கணும்.
லவ்
உங்களுக்கு வெறுப்பு இருக்குல்ல, எரிச்சலா வருதுல்ல, அதுக்காக தான் இந்த வேலையை நான் தொடர்ச்சியா செய்றேன்.
ஆமா, நமக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னு அதுல தானே தெரியும்.
சோபி நடக்கும் போது கால் தலையில படாம ரோஜா பூ கொட்டி அந்த இருக்க முள்ளு குத்தாம அப்படியே தாங்கி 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 தாங்கி
தாங்கினது போதும்.
உங்களோட கணவர் யாரோ ஒரு விமன் ஃப்ரெண்ட்லியா பழகலாம், கொலிகார்ல யாரோ வேணா இருக்கலாம். ஏன் ஒரு விமனோட பழகுறதுனாலயே இன்செக்யூரா ஃபீல் பண்றீங்க?
ஆனா இது என்னென்ன காரியம் செய்து தெரியுங்களா? காலையில அருக்காணி வீட்டுக்குள்ள நுழையுது, மத்தியானம் மயிலாத்தா வீட்டுக்குள்ள நுழையுது.
நாங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு டீலிங் போட்டுட்டோம்.
என்ன கேட்காம கொள்ளாம என்ன டச் பண்ண, என்ன ரேப் பண்ண போறான்னு சொல்லி ஊரே கூப்பிட்டுறியா? ஆமா,
நானும் எந்த பசங்க கிட்டயும் பேச மாட்டேன், அவங்களும் எந்த பொண்ணுகிட்டயும் பேசக்கூடாது.
என்னால ஒரு பொண்ணு இல்லாம கூட வாழ்ந்துட முடியும், ஆனா ஒரே ஒரு பொண்ணோட மட்டும் வாழவே முடியாது. Good bye.
தங்கச்சின்னு கூட யார்கிட்டயும் பேசக்கூடாது.
அது எப்படிமா சாத்தியம்?
அது தெரியல.
இல்ல சார், எனக்கு தங்கச்சின்னு யார்ட்டையாவது பேசினா கூட எங்க மொத்த லவ்வும் அங்க போயிருமோ. நம்ம
பொட்டி பாப்பா அடக்கி வச்சிருந்த என் மச்சான பொட்டியை தூக்கிட்டு ஊரை விட்டு ஓடுற அளவுக்கு வச்சுட்டாலே இந்த சிறுக்கி.
நம்மள மறந்துருவாங்களோன்ற மாதிரி ஒரு இன்செக்யூரிட்டி ஆயிரும், பொசசிவ் ஆயிரும்.
நீ இவ்வளவு வெறித்தனமா என்னை லவ் பண்ணும்போது உன்னை விட்டுட்டு நான் எங்கடா போறேன் டார்லிங்?
இப்போ நீங்க அக்ரிமெண்ட் போட்டீங்க, பேசக்கூடாது அப்படின்னு அக்ரிமெண்ட் போட்டீங்க. இப்போ அவர் பேசுறாரா இல்லைங்கிறத எப்படி செக் வச்சுப்பீங்க, எப்படி கண்டுபிடிப்பீங்க?
நான் வரிசையா சொல்றேன், அத கப்புன்னு புடிச்சுக்கிறியா?
நல்ல ஐடியாவா இருக்கு, எங்க சொல்லுங்க.
செக் பண்ணுவேன், டெய்லியுமே வாட்ஸ்அப் செக் பண்ணுவேன் சார்.
அவரோட வாட்ஸ்அப்பா?
ஸ்டைலா ஸ்டில் கொடுத்து போட்டோ எடுக்காமலாம் என்ன ஓவியமேலா இருக்கு காலையில பையில.
அப்புறம் அவங்க கிராம் அக்கௌண்ட் நான் என்னோடதுலயும் ஓபன்ல தான் இருக்கும்.
அக்கவுண்ட்ல இருக்கிற போஸ்ட் எல்லாமே அவங்க தான் போஸ்ட் பண்றது.
இங்க சுவிட்ச் போட்டா அங்க லைட் எரியுதா? ஓஹோ,
ஆமா சார், நான் தான் ஹேண்டில் பண்றேன்.
ஓகே, இப்போ உங்க அக்கவுண்ட்?
என் அக்கவுண்ட் நான் தான் ஹேண்டில் பண்றேன். ஆனா என் அக்கவுண்ட் அவங்க கிட்ட இல்ல.
நீங்க கேட்கலையா?
அண்ணே, நானே குத்து மதிப்பா குடும்பம் நடத்திட்டு இருக்கேன், குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கிறாங்க.
நீங்க உங்க கணவரோட எல்லா சோஷியல் மீடியா அக்கவுண்ட்ஸ் நீங்க தான் ஹேண்டில் பண்றீங்களா?
ஆமா.
உங்க போன் லாகின் 10 வருஷமா?
இயர்ஸா. ஆமா.
அவன் காலை தொட்டு கும்பிடுற போல இருக்க. காலை காலை
அவனுக்கு பர்த்டே விஷஸ் வந்தா கூட அதுக்கு ரிப்ளை நான் தான் பண்ணுவேன். அவன் தான் பேசுறான்னு நினைச்சிட்டு கூட நிறைய கேர்ள்ஸ் என்கிட்டயே பேசியிருக்காங்க.
இன்னைக்கு ராத்திரி நம்ம ரெண்டு பேரும் ஓடி போயிடலாம். நாம ஓடி போறது என் புருஷனுக்கும் தெரியக்கூடாது, உன் பொண்டாட்டிக்கும் தெரியக்கூடாது.
நீங்க என்ன ரிப்ளை பண்ணுவீங்க?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா.
சரி ஹாய் சாப்பிட்டியா அப்படின்னா நானும் அதே மாதிரி ஆ சாப்பிட்டேன் அப்படின்ட்டுலாம் நானுமே டெக்ஸ்ட் பண்ணிருக்கேன். அது அவங்களுக்கு தெரியாது.
எதுக்கு துப்புன நீயே சொல்லு.
ஒருவேளை புவனாவோட சாட் பார்த்திருப்பாளோ, இல்ல சோஃபிதா?
அவனோட அக்கௌண்ட்ல இருந்த கேர்ள்ஸ்க்கு வந்து தெரியாது.
ஓகே, நீங்க அவர் அக்கவுண்ட் வாங்கி அவருக்கு வர மெசேஜ்க்கு நீங்க ஏன் ரிப்ளை பண்றீங்க?
ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு தான் தெரியும் சொல்லுவாங்க.
ஏன்னா அவன் யார்கிட்டயும் சாட் பண்ணக்கூடாது, அவன் பேசினா என்கிட்ட மட்டும் தான் பேசணும் அப்படின்றதுனால.
நான் என் பொண்டாட்டிக்கிட்ட எதுவும் மறைக்கிறதே இல்ல, இந்த இன்னொரு பொண்ணை தவிர.
உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுள் இல்ல? 10 இயர்ஸா ஒரு உங்க அக்கௌண்ட் ஒருத்தன் யூஸ் பண்றாங்க.
அப்படியே பழகி போச்சு சார்.
யார் வாயில எச்சம் தான் கொஞ்சம் மூஞ்சில துப்புங்களேன்.
நானும் ஒரு ஆய் போடுவேன், அவங்களும் ஆய் போடுவாங்க. அத்த மெசேஜ் நான் அனுப்புறதுக்குள்ள அவாரியும் என் மெசேஜ்ல இருந்து டைப் ஆகி போயிருக்கும்.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
அட யாரா இதுன்னு பார்த்தா இவங்க அனுப்பியிருப்பாங்க.
பெரிய மனுஷங்க பேசுறப்ப பேசுற குத்திடுவேன். நீங்க பேசுங்க பெருசு என்ன மறப்பு.
ஆனா சீரியஸ் நோட் கேக்குறேன்பா, ஒரு 10 இயர்ஸா உங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து உங்க ஒய்ஃப் ஹேண்டில் பண்றாங்க.
தினம் தினமும் பிரச்சனை, ஒரு பிரச்சனையிலேயே படுத்து பிரச்சனையிலேயே எந்திரிக்கிற மக்களாக நம்ம இருக்கிறோம்.
உங்களுக்கு ஒரு பிரைவசி இல்லையே, அது உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளா இல்லையான்னு கேக்குறேன்.
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யறேன், சொல்லுங்க.
கரெக்ட்பா, உங்ககிட்டயே சொல்றேன், உட்கார் ப்ளீஸ்.
ஃபர்ஸ்ட் எல்லாம் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். சில பேர் வந்து சின்ன வயசுல இருந்தே பிடிக்கும், ஃப்ரீடமாக ஒரு மெசேஜ் கூட
செதுக்கிடுவேன் செதுக்கிடுவேன் அப்படியே செதுக்கிடுவேன்.
ஃப்ரீடமாக ஒரு மெசேஜ் கூட பண்ண முடியாதுன்ற இப்போலாம் ஃபேஸ்புக் தான் நாங்கள் லவ் பண்ணுற டைம்லாம் அந்த மாதிரி கொஞ்சம் டார்ச்சலாக இருக்கும்.
சங்கடங்கிற வார்த்தைக்கே வாழ்க்கையில் அர்த்தம் தெரியாம இருந்தனா இப்ப எவ்வளவு கவலைப்பட வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிட்டேன்.
கல்யாணம் ஆன பிறகு என் சோஷியல் மீடியாவில் அவங்க மெசேஜ் பண்ணாலும் நான் பக்கத்துல இருந்து பார்த்துன்னு ஃப்ரெண்ட்லியாக பேசினுக்கிறேன், அவ்வளோ அப்படியே பழகிடுச்சு அது.
நீ புருஷன் தானே? ஏதோ ஒப்புக்கு புருஷன். எது ஒப்புக்கா?
ஆக்சுவலா அவர் பழகிட்டுன்னு சொன்னா கூட எனக்கு ஸ்டில் இது வந்து ஃபேரா படவே இல்லை.
நாள்தோறும் காலையில நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்க கூடாது என்று நினைப்போடுதான் நான் கண் விழிக்கிறேன்.
Because அவர் வந்து ரொம்ப தன்மையா ஓகே எனக்கு அது இதாயிடுச்சு அப்படிங்கிறாரு.
டேய் சப்ப ஃபிகர் அது, இதுகளெல்லாம் இப்படி தலைமையில தூக்கி வச்சுட்டு ஆடாதீங்கடா.
பட் ஒருத்தரோட ஐடென்டிட்டியே நீங்க கையில வச்சிருக்கீங்க, அவர் என்ன செய்யணுங்கிறத வந்து நீங்க தான் முடிவு பண்ற மாதிரி ஆயிடுச்சு.
சார்.
நாங்க என்ன சொன்னாலும் தலையாட்டணும், மொத்தத்துல எங்களை சுத்தி சுத்தி வரணும்.
நீங்க தான் முடிவு பண்ற மாதிரி ஆயிடுச்சு. சோ what, உங்க அடிமை இல்லையே.
இது சிரிக்கிற விஷயம் இல்லைங்க, எல்லாரும் ஆழமா சிந்திக்க வேண்டிய விஷயம்.
இப்போ கிச்சன்ல வந்து நார்மலா இருக்கும்போது நார்மலா வேலை செய்வா. அவ ஏதாச்சும் ஒரு மூட் ஸ்விங்ல இருக்கான்னா பாத்திரம் டமால் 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 சவுண்ட் கேட்கும், தூக்கி போடுவா, உடைப்பா, இது பண்ணுவா. வருஷத்துல 365 நாளும் மூட் ஸ்விங்ல தான் இருப்பா.
போறேன் அமெரிக்கா, சைனா, ஜப்பான், எங்கேயோ உலகத்துல ஒரு மூளை கொண்டு போய் அவளை குணப்படுத்துறேன்.
ஒரு ஆண் உண்மையிலே ஒரு மனைவி கிட்ட எதிர்பார்க்கறது பெரிய விஷயம்லாம் இல்ல. வேலைக்கு போகும்போது பீஸ் ஆஃப் மைண்ட், ஒரு நிம்மதி தான் எதிர்பார்க்கறான்.
டேய், பொண்ணுங்களோட கற்பனையில தானே நிம்மதியா வாழ முடியும். கல்யாணம் பண்ணா நிம்மதியா வாழவே முடியாது.
அவனுக்கு அது இல்லைன்னா அவனுக்கு வீட்டுக்கு வரும்போதும் பிரச்சனை, ஆபீஸ்க்கு வரும்போதும் பிரச்சனைனா அவனுக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் எங்க கிடைக்கும் சொல்லு?
என்ன ஒயின் ஷாப்புக்குள்ள போறாங்க?
அங்கதான் நிம்மதி இருக்கு, அங்க இருக்கேன்.
நன்றி மக்களே, இந்த வீடியோ ஓரளவுக்கு எண்டுக்கு வந்துருந்துச்சு. நான் என்ன சொல்றேன்னா,
லவ்க்கு அப்புறம் ஒருத்தன் குடிச்சானா அது லவ் ஃபெயிலியர். அதுவே கல்யாணத்துக்கு அப்புறமா அவன் குடிச்சானா லைஃபே ஃபெயிலியர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா தயங்காம டிஸ்லைக் பண்ணுங்க. அடுத்து ஒரு அமேசிங் நீயா நானா கண்டென்ட்ல மீட் பண்ணலாம். பாய் பாய். அந்த சப்ஸ்கிரைப்.